2026 நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலை முன்னிட்டு இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் முதன் முதல்ல தேர்தல் களத்தில் மக்களை சந்திக்கின்ற இயக்கமாக எங்களுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் கடந்த 6ஆம் தேதி தொடங்கி தமிழகம் முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து வருகிறார். இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், சில கட்சிகள்லாம் இன்றைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி கட்சிகளை நம்பி மட்டும் இருக்கின்றது. ஆனால் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மக்களை நம்பி துணிச்சலோடு தைரியத்தோடு மாண்புமிகு அம்மா அவர்கள் எப்பொழுதுமே தேர்தல் களத்தில் தேர்தல் என்று வந்துவிட்டாலே அந்த களத்திற்கு பந்தயத்தில் ஓடுகின்ற முதல் நபராக இருப்பார்கள். அதே வழியில் இன்றைக்கு மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மக்களை சந்தித்து வருகின்றார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற கொள்கை முழக்கத்தோடு எழுச்சி பயணத்தை புரட்சி தமிழர் எடப்பாடியார் மேற்கொண்டு வருகிறார். இன்றைக்கு காணுகின்ற இடங்கள்லாம், அவர் சென்ற இடங்கள்லாம் கூடுகின்ற கூட்டமே ஆட்சி மாற்றத்திற்கான சாட்சியாக இன்றைக்கு விளங்குகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த வகையில் நமது மாவட்டத்திற்கு வருகின்ற 31ஆம் தேதி இரவில் 8 மணி அளவில் விளாத்திகுளம் தொகுதியிலும், 1ஆம் தேதி காலையில் கோவில்பட்டியில் நடைபெறுகின்ற 10 மணிக்கு மீரா திருமண மண்டபத்தில் நடைபெறுகிற கூட்டத்தில் தீப்பெட்டி உற்பத்தியாளர்கள் மற்றும் தொழிலாளர்கள், கடலை மிட்டாய் உற்பத்தியாளர் மற்றும் தொழிலாளர்கள் ஆகியோரோடு கழக ஆட்சியில் அவருக்கு செய்த நலத்திட்டங்களுக்கு அவர்கள் நன்றி தெரிவிக்கின்ற நிகழ்வும் கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெறுகின்றது. மாலை 5 மணி அளவில் லட்சுமி மேம்பாலம் இறக்கத்திலிருந்து ரோடு ஷோ நடந்து மக்களை சந்திக்கின்ற இந்த ரோடு ஷோ என்ற நிகழ்ச்சி தொடங்கி அதிலிருந்து பழைய பேருந்து நிலையம் முன்பாக உள்ள தேவர் சிலை அருகிலே வந்து பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தில் பேசுகின்றார். இங்கே நம்ம தொகுதியில் கோவில்பட்டி தொகுதியில் நடைபெற்ற கூட்டத்தில் 25,000க்கும் மேற்பட்ட மக்கள் கலந்துன்ற அளவில் இங்கே கழக நிர்வாகிகள்லாம் கலந்து பேசி ஏற்பாடு செய்து வருகின்றோம். அதற்கு அடுத்தபடியாக மூன்றாவது தொகுதியாக அன்றைக்கு நமது வடக்கு மாவட்டத்தில் இரவு 7 மணி அளவில் ஓட்டப்பிடாரத்தில் நடைபெறுகின்ற பொதுக்கூட்டத்தில் பேசுகின்றார். இதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்து வருகின்றோம்.
அதிமுக கூட்டணியில் வந்து மிகப்பெரிய கட்சி வந்து சேரணும்னு பொதுச் செயலாளர் சொல்லியிருக்காரு. அந்த பெரிய கட்சி வந்து விஜய் கட்சியா
இருக்கலாம். அதான் இன்னைக்கு ஒத்த கருத்துடைய கருத்து கட்சிகள் வரலாம் என்று சொல்லியிருக்கின்றார். இந்த கருத்தை நாங்களே என்ன சொல்லி வருகின்றோம். என்ன ஒத்த கருத்து என்று சொன்னால், இந்த மக்கள் விரோத ஆட்சி மக்களை நம்ப வைத்து தேர்தல் வாக்குறுதிகளை 520 தேர்தல் வாக்குறுதிகளை கடந்த கால ஆட்சியில் கடந்த கால தேர்தலில் அறிவித்துவிட்டு இன்றைக்கு வெறும் 50 வாக்குறுதிகளை கூட நிறைவேற்றாமல் இன்றைக்கு மக்களை சந்திக்க வருகின்றார்கள். நாளை மக்களிடம் ஒரு எதிர்ப்பு குரல் வந்துவிடும், மக்களை சந்திக்க முடியாத நிலை வந்துவிடும் என்று சொல்லி தான் இன்றைக்கு ஓரணியில் தமிழ்நாடு என்ற ஒரு புதிய அறிவிப்பை வெளியிட்டு இல்லங்கள் தோறும் சென்று இதுவரை 5 ஆண்டுகள் செய்யாததை இன்னும் 5 மாதங்கள் எப்படி செய்ய முடியும்? 5 ஆண்டுகள் செய்யாத தவறுக்காக பிராயச்சித்தம் தேடி மக்களை தேடி செல்கின்றார்கள். ஒவ்வொரு வீடாக சென்று முதலமைச்சர் இன்றைக்கு புதிதாக ஒன்றது எந்த சம்பவம் நடைபெற்றாலும் ஒற்றை வரியில சாரி என்று முடித்துக் கொள்கின்றார். அதே போல் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் உள்ள ஒவ்வொரு இல்லங்களிலும் சென்று சாரி என்று சொல்லி மன்னிப்பு கேட்டு வருகின்றார்கள் திமுகவினர். ஏனென்று சொன்னால் தேர்தல் அறிக்கையில் சொன்னதை செய்யவில்லை. இது பெரிய பூதாகரமாக தேர்தலை வெடிக்கும் என்று சொல்லி மக்களை கன்வின்ஸ் செய்து விடலாம், அதாவது சமாதானம் செய்து விடலாம் என்ற ஒரே நோக்கத்தோடு ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயரோடு இன்றைக்கு இல்லம் ஒவ்வொரு வீட்டையும் கதவை தட்டி கெஞ்சுகின்ற மக்களை கெஞ்சுகின்ற நிலைமைக்கு இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆளாகிவிட்டது. அதே போல் உங்களுடன் ஸ்டாலின் இது வரைக்கும் யாரோடு இருந்தார்? ஒரு முதலமைச்சர்னா மக்களோடு இருப்பது தான் இயற்கை. இது என்ன புதிய ஒரு கோஷத்தோடு இன்றைக்கு ஆரம்பிச்சிருக்கார், உங்களுடன் ஸ்டாலின். எப்போ தேர்தல் வரும்போது மட்டும் உங்களோட ஸ்டாலின், உங்களில் ஒருவன் வருவார். போன வட்டம் என்ன செஞ்சார்? விடியல் ஆட்சி தருவோம் என்று மக்களோடு இருப்போம்னு சொல்லி எல்லா இடங்களிலும் தமிழகம் முழுவதும் புகார் பெட்டிகளை வைத்தார்கள். அந்த மனுக்கள் என்னாச்சு? இன்றைக்கு வரைக்கும் அந்த பெட்டியை திறக்கப்படலை. இன்றைக்கு புதிதாக ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்லி ஆட்சி அதிகாரம் அரசு துஷ்பிரயோகத்தை வைத்து அதிகாரிகளை வைத்து இல்லங்கள் தோறும் சென்று உறுப்பினர் சேர்க்கையில் அதிகாரிகளை ஈடுபட்டு வருகின்றார்கள். இன்னும் சொல்லப்போனால் தமிழக அரசியல் வரலாற்றிலேயே ஒவ்வொரு துறைக்கும் ஒரு செயலாளர் இருக்கின்றார்கள். அனைத்து துறைக்கும் ஒரு முதன்மை செயலாளர், அதுக்கடுத்து இயக்குனர் என்ற அளவில் ஐஏஎஸ் அதிகாரிகள் ஒவ்வொரு துறை இடத்துல நான் ஏற்கனவே ஒரு அமைச்சராக இருந்தவன். எனக்கு கீழே கிட்டத்தட்ட ஒரு முதன்மை செயலாளர் ஒருவர், 3 ஐஏஎஸ் அதிகாரிகள் அப்படி அந்த துறையை நிர்வகித்தார்கள். அந்தந்த துறைக்கு ஏற்றவாறு ஐஏஎஸ் அதிகாரிகளுடைய எண்ணிக்கை இருக்கும். அனைத்து துறைகள் ஐஏஎஸ் அதிகாரிகள் இருக்கின்ற நேரத்தில் ஒரு 4 ஐஏஎஸ் அதிகாரிகளை நியமித்து செய்தி தொடர்பாளர் என அரசின் செய்தி தொடர்பாளர்களா இல்லை கழக செய்தி தொடர்பாளர்களா இதை அவர்கள் விளக்க வேண்டும். இது இல்லை, இதுவரைக்கும் இல்லாத நடைமுறை. அவர்கள் அரசின் திட்டங்களை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்கு அந்தந்த துறைக்கு என்ன வேலை இருக்கின்றது. இன்னும் சொல்லப்போனால் அரசின் திட்டங்களை மக்களிடம் கொண்டு சேர்க்கின்ற துறை செய்தி விளம்பரத்துறை. முழுக்க முழுமையாக இந்த துறையினுடைய பணியே அதுதான். இப்போ நான் அந்த துறையில் இருந்தேன். முதலமைச்சர் இருப்பார், இயக்குனர் இருப்பார், அச்சகத்துக்கு ஒரு இயக்குனர் இருப்பார். இப்படி பல நிலையில் அதிகாரிகள் இருந்தார்கள். மாவட்டம் முழுவதும் செய்தி மக்கள் தொடர்புக்கு ஒரு அலுவலகம் இருக்கின்றது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அனைத்து இடங்களிலும் அலுவலகம். இது மட்டும் இல்லாமல் தலைமைச் செயலகத்தில் ஒரு கண்ட்ரோல் ரூம் இருக்கின்றது. அன்றாடம் அரசு நிகழ்வுகளை அங்கே இருந்து உடனடியாக அனுப்பி அனைத்து மாவட்டங்களிலும் எல்இடி வசதியோடு கூட வண்டி இருக்கின்றது. செய்தி மக்கள் தொடர்புரை பிரச்சார வண்டி இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களிலும் புகைப்படங்கள், புகைப்பட கண்காட்சிகள் மாவட்டம் முழுவதும் நடத்தப்படும். இதுதான் அங்கங்கே உள்ள பிஆர்ஓக்களின் வேலை, செய்தி மக்கள் தொடர்பு அலுவலருடைய வேலை. இப்படி ஒரு துறையே அரசின் திட்டங்களை மக்கள்கிட்ட கொண்டு சேர்ப்பதற்கு ஒரு முழுமையான துறை இருக்கின்ற நேரத்தில் இந்த அரசின் கையாலாகத்தனத்தால் எந்த திட்டங்களையும் செய்தால் தானே மக்களிடம் சேர்வது. இவர்கள் எந்த திட்டங்களையும் செய்யவில்லை. இனிமேல் செய்யாத திட்டங்களை ஏமாற்றி மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று ஒரு 4 ஐஏஎஸ் அதிகாரிகள் நியமித்திருக்கிறார்கள். இந்த 4 ஐஏஎஸ் அதிகாரிகள் செய்தி தொடர்பாளர்கள் என்று சொன்னால் அரசின் செய்தி தொடர்பாளர்களா இல்லை திராவிட முன்னேற்ற கழகத்தின் கழக செய்தி தொடர்பாளர்களா என்பதை இன்றைக்கு தலைமைச் செயலாளர் முதல் மாண்பு முதலமைச்சர் வரை இதுக்கு பதில் சொல்லியாக வேண்டும். இதுவரை இல்லாத நடைமுறையை தமிழகத்தில் அரசியலுக்காக அரசு அதிகாரிகளை பயன்படுத்துகின்ற போக்கை எங்களுடைய முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர், இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் இதை கடுமையாக விமர்சித்து அறிக்கை விட்டிருக்கின்றார். இன்று வரை முதலமைச்சர் இருந்து பதில் இல்லை.